கொஞ்சம் பட்டாசு வெடிக்கும் நான் பேச போகிறேன். ஆனால் முதல்ல வந்து என் நண்பன் சீனிவாசன் சார் இன்வைட் பண்ணார். அவருக்கும் மஞ்சுநாத்துக்கும் எனது வாழ்த்துக்கள். ரொம்ப அழகான ஒரு குழுமம். நம்ம கேட்டதெல்லாம் டப்பு டப்பு நெருப்பு போல நம்ம குகநாதன் சாரும் ராஜன் அண்ணன் பேசினாங்க. ரொம்ப அழகாக சின்ன பையன் மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம அண்ணன் வேற உதயகுமார் அண்ணன் ரொம்ப அழகாக பேசினார். அஃப்கோர்ஸ் பேரரசு பிரதர் பேசினது எனக்கு ரொம்ப உடன்பாடு. அதை நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ண மாதிரி நான் இப்போ பேச போகிறேன். Everybody else all spoke well. முதல் படத்தை பற்றி ஒரு 4-5 நிமிஷம். நான் வந்து நானும் மனைவி ராத்திரி ராத்திரி ஒரு 10-15 நிமிஷம் தூங்குறதுனால பார்ப்போம் நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ ப்ரைம்லேயோ. நான் வந்து இந்த ஹைப்ரவ் ஹீரோஸ் படம் பார்க்கவே மாட்டேன். பல இன்னும் பார்க்கல. இன்னும் நான் ஆக்சுவலாக லிஸ்ட்டில் இருக்குது. இன்னும் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இது போல் பல படங்கள்லாம் இன்னும் பார்க்கல. அண்ணாத்த அது மாதிரி சிலர் பார்க்காதீங்கன்னு கூட சொல்கிறாங்க, அது டிஃப்ரெண்ட் மேட்டர். பட் என்ன அதெல்லாம் இன்னும் பார்க்கல. நான் சின்ன சின்ன ஆக்டர்ஸ் நடிக்கிறது பார்ப்போம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த படத்தோட ஹீரோஸ் பாருங்க. Get up man, come on. ரொம்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் போல, நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் மாதிரி, ஏன் நம்மள மாதிரி ஆட்கள் இருக்காங்க. I think this is avant garde films where director is not here. ஒரு சாமானிய மனிதர்களுக்கு என்ன நடக்குது, எல்லாரும் ரொம்ப அழகா வெள்ளையா, இவங்களும் அஃப்கோர்ஸ் அஜித் அண்ட் விஜயோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அஜித் மாதிரி அழகா வெள்ளையா வந்துட்டு என் பின்னால நிறைய பேர் இருக்காங்க சொல்ற மாதிரி தேவையில்லை. ஏன் ஆர்டினரி எங்களை மாதிரி வந்து வரலாமே, இல்லைன்னா எல்லாம் நம்ம வேற வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாமா நம்ம விஜய் மாதிரி பேச கூட இல்லாம, அவ்வளோ அழகாகவும் கூட இல்லாம, ordinary like us, boy next door. And I'm very very happy. உங்களை மாதிரி ஆட்கள் should become bigger and bigger heroes. உட்காருங்க. 4-5 நாளுக்கு முன்னாடி ஒரு மலையாளம் படம் பார்த்தேன், இலை வீழா பூஞ்சிரு. எல்லாரும் போய் பார்க்கணும், அவ்வளோ நல்ல படம். நாமினேட்டட் ஃபார் அவார்ட்ஸ் எட்ஸெட்ரா. அதோட ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கூலி like apparently comes as a villain. குள்ளமாக மொட்டையாக இருக்குது ஒரு ஆக்டர், அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம் is engrossing. நான் நினைக்கிறேன் இது மாதிரி படங்கள் வந்து சூதாட்டம் போல படங்கள் அபவுட் காமன் மேன், அவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி எடுக்கும்பொழுது normal people should become the heroes of the future. Malayalam படத்தில் ஆல்ரெடி ஹேப்பன் லைக் that. நீ வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி அப்படிதான் ஒன்றுமே இல்லை, நல்லா you can look normal fine, you can still be a hero. அதுக்கு வந்து இது ஒரு படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். 1 2 20,000 கோடி பெரிய நம்பரா சின்ன நம்பரா? பெரிய நம்பர் தானே. இந்தியாவில் வந்து இளைஞர்கள் ஆன்லைன் கேமிங்கில் போய் 2024 இழந்த காசு 20,000 கோடி. என்ன சொல்றீங்க எல்லாரும்? அப்பப்போ சில பேர் எழுந்து மோடிஜி நீங்கள் அங்கேருந்து கொண்டு வாங்க, ஒருத்தருக்கு 10 5 லட்சம் போடுங்க, 10 லட்சம் போடுங்க. 20,000 கோடி இளைஞர்கள். நீட்டில் ஒரு பொண்ணு இறந்து போச்சு, என் மனசும் கதறிச்சு. நானும் ஒரு டாக்டர் தான். அனிதா நீட் அனிதா நீட் அனிதா நல்லா ஓட்டினாங்க. நீட்லேயே வந்து ஆல் டுகெதர் கடந்த பல வருஷங்கள்ல இறந்தது 26 பேர் தான். ஆனால் 77 பேர், அதாவது 3 மடங்கு வெறும் ஆன்லைன் கேமிங்ல இறந்துருக்காங்க. So 3 times bigger problem.
இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, வள்ளுவரே அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. ஏன் அதுக்கு முன்னால் பண்ணீங்க ரிக்வேதால போனாலே ரிக்வேதத்திலே இருக்கு. அக்ஷதிக்ஷதால ஒன்று சொல்லுவாங்க, சான்ஸ்கிருத்ல வருது, நான் இப்போ சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்க எல்லாரும் ஏக் காமே கிசான் மே ரகுதாத்தான்னு சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான், உன்னை உன்னை பெறுவேன் என்று நூறை இழந்து ஒன்றும் இல்லாமல் வெளியில் நிற்கின்றேன் நின்றேன்னு ரிக்வேதத்துல போட்டிருக்கு. சர்ன்னு அங்கிருந்து இன்னும் 2000 வருஷம் இந்த பாங்க. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ உடனே பேரரசு பிரதர் வந்து இதுல ஒரு கொஞ்சம் அரசியலும் பார்ப்பாரு. பழகிய செல்வமும், அதாவது பழங்காலத்திலிருந்து அப்பா அம்மாலாம் பழகி அனுபவிச்சு கொண்டு வந்த செல்வமும், பழகிய செல்வமும் பண்பும், ஒரு பாரம்பரியம் இருக்கு. எங்க வீட்டு பண்புடான் இருக்கு. பழகிய செல்வமும் பண்பும் கெடும் எப்ப? கழகத்தில் காலை புகின். இந்த கழகம்னு சொன்னது ஏன் வள்ளுவர் அந்த காலத்துல கழகம்னு சொன்னார் தெரியல. கழகத்துல நீ காலை வச்சினாலே எல்லாம் காலியாயிடும் சொன்னாரு. அரசியல் கழகம் சொல்ல, அந்த காலத்துல கழகம்னு சொல்றது சூதாட்டம் ஆடுற இடத்துக்கு பேரு சங்கத்தமிழ்ல கழகம். ஸோ அப்ப சொன்னதும் ரிக்வேதத்திலையும் சொல்றது, வள்ளுவர் சொன்னதும் இன்னைக்கு நம்ம கண் முன்னால பாக்குறோம் இந்த படத்துல. It's a very important problem today. பல சூதாட்டங்கள் இருக்கு, அரசியல் சூதாட்டம், குடி சூதாட்டம், மது சூதாட்டம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய இஷ்யூவை ஒரு சமுதாய ஒரு பெரிய ஒரு இன்னலை வெளியில கொண்டு வந்து எடுத்ததுக்கு ப்ரொடியூசர்ஸுக்கும் டைரக்டர்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நைஸ் டீம். அதே போல் very young sweet looking music director இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு இந்த வெக்கம், நாணம், சூடு, சோரன் ரோஷம்லாம் இல்லையே நம்மளுக்கு தான். ரொம்ப அழகாக வந்து பேசிட்டு போனார். ஸோ that is படம். I really hope and pray it becomes a big hit. That is number one. Big hit இல்லைனா கூட ஒரு இம்பேக்ட் இருக்கலாம், அந்த இம்பேக்ட் இருந்தால் கூட போதும். ரெண்டாவது, I feel also OTT can give such a movie very very big wide thing rather than even the wide screen. So it should go. ரெண்டாவது, அந்த பொண்ணை பற்றி பேசணும். இப்போ தான் ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் வந்தேன். ஒரு டாக்டருங்கிற முறையில் இந்த கற்பழிப்பை பற்றி பேசினாங்க. ரெண்டு மூணு விஷயங்க. ஏன் கவர்மெண்ட்டை கேட்கணும்னு பிரதர் பேரரசு சொல்லிட்டு இருந்தார். கவர்மெண்ட்டை கேட்கணும். ஏன்னா 93% பாலியல் வன்கொடுமைகள்ல, பாலியல் வன்கொடுமை நானும் ரொம்ப பல வாட்டி அடிச்சு பேசியிருக்கேன். அந்த ஆர்ஜி கார்ல நடந்ததோ, இந்த யார் அந்த சாருங்கிறதோன்னு அடிச்சு சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்ல, நம்ம வீட்டில் நடக்கலாம், உங்க வீட்டில் நடக்கலாம், உங்க பொண்ணுக்கு நடக்கலாம், உங்க பேத்திக்கு நடக்கலாம். நான் கேட்கிறேன், இன்னொருத்தர் பொண்ணு இன்னொருத்தர் பேத்திக்கு நடந்தா கூட நம்ம பொண்ணு நம்ம பேத்தியை மாட்டி எப்ப நம்மளுக்கு எரியுதோ அப்பதான்டா அப்ப தமிழேண்டான்னு சொல்ல முடியும். இல்லைன்னா தமிழன் இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா 89 இருந்து 92% பேருக்குல டெஃபினட்டா ஒரு போதைப் பொருள் உள்ள இருந்துதான் அப்போ ரேப் பண்ணுவான். அது வந்து டாஸ்மார்க் போயிருக்கலாம், அல்லது இந்த செமி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கலாம். இது ரெண்டு இல்லாம 90% ரேப்பு வெறும் ஒரு கிண்டலோட போயிடும். அந்த வகையில அதே இருட்டு இடத்துல கோயம்புத்தூர்ல ஒரு டாஸ்மாக் பாரும் திறந்து வச்சு அந்த இவனுங்களை குடிக்க வச்சு ஏத்தி விட்ட அரசையும் நான் கொஞ்சம் ஃபால்ட் சொல்வேன். நீங்கள் உங்கள் பாயிண்ட் I understand. எல்லாத்துக்கும் ஒரு அரசியலாக்கி நான் இப்படி விரலை காட்டும் விரலை காட்டும் நம்ம காட்ட வேணாம். அப்படி நம்ம விரலை காட்டும் நம்மளை பார்த்து தான் என்ன ஆச்சு நம்ம தமிழ் பாரம்பரியம். 2021 விஜயகாந்த் மாதிரி நான் ஃபிகர்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் தகவல் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. 2021 வன்கொடுமைகள் 3800 சில்லற, 2023 5200 என்னமோ, 2024 நமது தமிழ்நாடுல, நமது தமிழ் தேசத்துல ஏறக்குறைய 9000 9000. அதாவது இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிற டைம், இந்த 1.5-2 மணி நேரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பொண்ணுங்களை எவனோ புள்ளி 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 இழுத்துருக்கிறான், அவன் புடவை இழுத்துருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம பாரம்பரியத்தை நம்ம திரும்பி பார்க்கணும். அம்மா, இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க. எவ்வளவு பேர் இங்க வந்து ஒரு நல்ல ஆப், எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்குதா? கை தூக்குங்க பார்க்கலாம். Ladies very good. Or gents? Ladies WhatsApp இருக்கா? Very good. Zomato Swiggy இருக்கா? அது இல்லை. சரி, வேற ஏதாவது ஆப் இருக்கா? தற்பாதுகாப்புக்கு SOS இருக்குது, போட்டிருக்கீங்களா? Very good. நீங்க போட்டிருக்கீங்களா? போடணும்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எல்லோரும் பேசுனது கேட்டவங்களை அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வெளியில் மழை பெஞ்சதுனால அது அதிகமாக எந்திரிச்சு போக முடியல உங்களால், அதுவும் ஒரு காரணம். இங்கு வருகை தந்து இந்த சூதாட்டம் படத்தின் ஆடியோ ரிலீஸை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த மரியாதைக்குரிய குணா சார் அவர்களுக்கும், கே ராஜன் அவர்களுக்கும், உதயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு அவர்களுக்கும், சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், இணையதள நண்பர்களுக்கும், புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த படக்குழுவினர் சார்பில், அதே மாதிரி டாக்டர் ராஜ்குமார், கோட்டீஸ்வரன், தயாரிப்பாளர் சார்பில் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி.